Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனி வட்டி கூட்டு வட்டியை இந்த லெவன் டேஸில் வந்து எப்படி படித்து முடிக்கலாம் அப்படிதுக்கான வேர் டு ஸ்டடி தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் எல்லோரும் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? அதுவும் night study, early morning ஸ்டடியெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சா? ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து பகலில் படிக்கிற நேரம் இனிமேல் பத்தவே பத்தாது. இன்னும் கூடுதலாக நம்ம படிக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. நமக்கு இன்னும் வந்து த்ரீ மா ரெண்டு மூணு மாதத்தில் வந்து நமக்கு எக்ஸாம் வர கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஜூலையில் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அந்த ஒர்க் படிக்கிற அந்த ஏர்லி மார்னிங்லேயோ நைட் ஸ்டடிலையோ நம்ம மேக்ஸ்க்கு கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க. ஓகேங்களா? நம்மளால் கண்டிப்பாக இந்த புக்கை வந்து முடிச்சிட முடியும். நான் வந்து இப்போ கடல் கணிதம் வந்து புக்கை வந்து சொல்லியிருக்கேன். நீங்கள் மேக்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா டாபிக் பார்த்துட்டு கூட இந்த புக்கை சைட் பை சைடாக வந்து நீங்கள் நைன்டி டேஸில் வந்து கண்டிப்பாக படிச்சிடலாம். நீங்கள் வந்து வேறு பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது வேறு ஏதாவது அகாடமியில் படிக்கலாம். எப்படி நீங்கள் படித்தாலும் அங்கே இருக்க மேக்ஸ் ஒர்க் அவுட்டையும் பார்த்துட்டு இங்கே நம்ம வந்து நம்மளுடைய கடல் கணிதம் புக்கை வந்து நைன்டி டேஸ் பிளானில் வந்து நீங்கள் ஒன் ஹவர் வந்து ஸ்பெண்ட் பண்ணால் வந்து நமக்கு வந்து போதுமானது தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து லெவன் இது கடல் கணிதம் புக்கில் வந்து தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் மொத்தமாக சேர்த்து பதினோரு டாபிக் நான் பதினோரு நாள் வந்து ஒதுக்கி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே தனி வட்டி காண்தல் ஃபஸ்ட்டு டாபிக் அதாங்க, தனி வட்டி காண்தல். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தேர்ட்டி சிக்ஸ் சம் தான் இருக்கும். ஓகேங்களா? ஒரு முப்பத்தாறு சம் வந்து நம்மளால் பார்க்க முடியுமா பார்க்க முடியாதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த ஒன் ஹவரில் பார்த்து முடிச்சிடலாம். அந்த தேர்ட்டி சிக்ஸ் சம்மில் வந்து எந்த மாதிரியான சம்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட்டு வந்து எப்படி இதை படிக்க போகிறோம் அப்படிங்கிற அனலைஸ் வந்து உங்களுக்கு கொண்டு வந்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்த ஃபர்ஸ்ட் பேஜ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதை வந்து நல்லா வந்து பார்த்துக்கோங்க. அந்த ஃபார்முலாஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மாதங்கள் கேட்டால் நாட்கள் கேட்டால் என்ன மாதிரியான சம்ஸ், அந்த நாட்களுக்கு பதிலாக என்ன சப்ஜெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஈஸியாகவே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த முப்பத்தி ஆறு சம்மில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐ அசல் இவ்வளவு, வட்டி இவ்வளவு, ஐந்து ஆண்டு எத்தனை, இதெல்லாம் கொடுத்துட்டாங்கன்னா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரடு அப்படின்னு நம்ம போட்டு அப்படியே அடித்து போட்டுடலாம். நிறைய வந்து மேக்ஸ்க்கு வந்து ஷார்ட்கட் வீடியோஸ் வந்து பாருங்கள். ஆனால் அது கூடவே வந்து ஃபார்முலாவையும் எப்படி வந்து ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா ஷார்ட்கட் வந்து எல்லா நேரத்துலையும் நமக்கு வந்து கை கொடுக்காது. ஓகேங்களா? அதனால் நம்ம வந்து ஃபார்முலாவையும் எப்படி வந்து ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு வந்து தனி வட்டி கண்டுபிடிக்க சொல்லி ஸ்ட்ரெயிட்டாக வந்து கேட்குற சம்ஸே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், இது வரைக்கும் பதிமூணு சம்ஸ் வந்து பார்த்தீங்க, இதில் பன்னெண்டு சம்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக வந்து அமௌண்ட்டு கொடுத்துட்டாங்க, வட்டி வீதம் கொடுத்துட்டாங்க, ஆண்டு கொடுத்துட்டாங்க. பதிமூணு சம்ஸ் வந்து ஒரு சம் பார்த்தா போதும், நம்ம எல்லா சம்மையும் போ போட்டுடலாம். நெக்ஸ்ட் சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் ஆறு மாதங்கள், இது வந்து மாதம் சம். ஓகேங்களா? மாதம் சம்மில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு நாலு சம் கேட்டிருக்காங்க மாதங்கள் சம்மில். அஞ்சு ஆறு ஏழு ஏழு சம் வந்து ஒரு மாதங்கள் சம்மில் வந்துருச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறதா வந்து எழுபத்தி மூணு நாட்கள் நாட்கள் சம் வந்து கேட்குறாங்க.
நாட்கள் சம் வந்து கொடுத்து கேட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சும்மா அந்த எக்ஸ் ஒய் இதெல்லாம் அது மாதிரி கொடுத்து ஒரு ரெண்டு மூணு சம்ஸ் வருது. சிலது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வங்கியில் ஆறு மாதங்களுக்கு முதலீடு செய்யப்பட்ட அசல் கொடுத்துட்டு நூறு ரூபாய் கிடைக்கிறது. அதே ஆண்டு ஒன்பது மாதங்களுக்கு இந்த மாதங்களை டிஃப்ரெண்ட்டாக கேட்டு அந்த அசல் வந்து இவ்வளோ தான் மாறுது, அப்போ வட்டி எவ்வளோ, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக வந்து ஒரு சில சம்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து முப்பத்தி ஆறு சம்மில் வந்து நான்கு விதமான சம் தான் வந்து நமக்கு இருக்குது. நீங்கள் வந்து மிஞ்சி மிஞ்சி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து சம் போட்டு பார்த்தாவே உங்களுக்கு அந்த கான்செப்ட் வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். ஓகேங்களா? அதனால் வந்து இந்த புக்கை வந்து ஒரு புக்காக பார்க்காதீங்க. ஒரு ஒரு நாளைக்கு நம்ம முப்பது சம் ஒர்க் அவுட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துருங்க. அந்த முப்பது சம்மையும் நம்ம ஃபில்டர் பண்ணி பத்து சம் தான் நம்ம பார்க்க போகிறோம் ஒரு நாளைக்கு, ஒன் ஹவருக்கு பார்க்க முடியாதா அப்படின்னு நினச்சி புக் எடுங்க. அப்போ தான் உங்களால் பார்க்க முடியும். கூட்டி வட்டிக்கும் இதே பேசிஸ் தான். அதுக்கும் வந்து ஃபார்முலாஸ் கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொரு டாப்பிக்கும் வந்து சப்டைட்டிலாக வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து தனி வட்டிக்கு வந்து இப்படி தான் வந்து நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நானும் இப்படி தான் பார்த்துருக்கேன். ஓகேங்களா? இது நாள் வரைக்கும் நான் வந்து என்னுடைய ஃபைவ் டேஸ் வந்து நான் தனி வட்டி கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இனிமேல் தான் கூட்டு வட்டி நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஃபைவ் டேஸ் நான் வந்து ஓரளவு கம்ப்ளீட் கண்டினியூஸாக பார்த்தாச்சு. இன்னும் வந்து கூட்டு வட்டி தான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். என்னோட நான் வந்து ஃபாலோ பண்ண ஸ்ட்ராட்டஜி தான் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.